இதுவோ கடவுட்பற்று. ஆதி சங்கரர் சிவபெருமான் பெருமையை 100 சுலோகங்களில் பறைசாற்றும் சிவானந்தலஹரி என்ற தன்னுடைய வடமொழி நூலில் ஆதி சங்கரர் 61வது சுலோகத்தில் கடவுட்பற்று என்பதற்கு உயர்ந்த இலக்கணம் சொல்கிறார். அவ்விலக்கணத்திற்குச் சிகரம் வைத்தாற்போல் 63வது சுலோகத்தில் கண்ணப்பரின் உள்நிறைந்த அன்பின் மூன்று செய்கைகளையும் குறிப்பிட்டுவிட்டு இதுவன்றோ பக்தி கடவுளன்பர் என்பதற்கு இவ்வேடுவனே இலக்கணம் என்கிறார். அச்சுலோகத்தின் உரை கீழ்வருமாறு. வழிநடை நடந்த மிதியடி பசுபதியின் அங்கத்திற்கு குறிகாட்டியாகிறது. வாயிலிருந்து உமிழ்ந்த நீர் புறங்கள் எரித்தவனுக்கு நீராடலாகிறது. சிறிதுண்டு சுவைகண்ட ஊனமுது தேவனுக்கும் படையலாகிறது. பக்தி என்னதான் செய்யமாட்டாது. அன்பரென்போர் வேடுவனன்றி வேறு எவர். இந்த சுலோகத்திற்கு உரையாசிரியர்கள் உரை எழுதும்போது இதனில் தீவிர பக்தியின் மூன்று படிகள் சித்தரிக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். சுலோகத்தின் மூன்றாவது வரி முதல் படி. தான் சிறிது சுவைத்துவிட்டு மீதமுள்ளதும் அதே விதத்தில் தேனொழுக இனிக்கும் என்று சொல்வதில் ஒருவித நம்பிக்கைதான் இருக்கிறதே தவிர முழுமையாக அறுதிப்படுவது இயலாது. அதனால் இது தீவிர பக்தியில் ஒரு சாமானியப்படிதான். சுலோகத்தின் இரண்டாவது வரி அடுத்த படி. வாயிலிருந்து உமிழ்ந்த நீர் ஆண்டவனுக்கு அபிஷேகமாகிறது. ஆனால் அது என்னும் ஆண்டவனின் ஆனந்தத்தில் சங்கமமாகும். இது என்னும் இந்த ஜீவனின் உமிழ்நீர் இன்னும் அது இது என்ற இரட்டையின் மயக்கத்தில்தான் இருக்கிறது. அதனால் இது தீவிரபக்தியின் அடுத்த மேல் படி என்று சொல்லலாமே தவிர தீவிரபக்தியின் உச்சகட்டமாகச் சொல்ல முடியாது. சுலோகத்தின் முதல் வரியை தீவிரபக்தியின் உச்சநிலையாகச் சொல்லலாம். ஏனென்றால் பக்தன் தன் மிதியடியையே தேவனின் கண்ணில் வைக்கும்போது அங்கு தேவன் வேறு தான் வேறு என்ற பாகுபாடெல்லாம் பறந்து போய்விட்டது. தத்வம் அசி அதுவே நீ என்ற உபனிஷத்து மகாவாக்கியப்படி அந்த பரம்பொருளே இந்த ஜீவன் என்ற இலக்கணம் ருசுவாகிறது. மாணிக்கவாசகர் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையுமாட்கொண்டருளி வண்ணப் பணித்தென்னை வா என்ற வான் கருணை சுண்ணப் பொன்னிற்றற்கே சென்றூதாய் கோத்துபி. கண்ணப்பனுக்கு ஈடான அன்பு என்னிடம் இல்லாவிட்டாலும் கூட இறைவர் என்னையும் ஆட்கொண்டருளியதாக திருகோத்தும்பியில் குறிப்பிடுகின்றார். கலை மலிந்தசீர் நம்பி கண்ணப்பர் கடியேன் திருத்தொண்ட தொகை. இப்படி கண்ணப்பர் பக்தி பற்றி பெருமையாக கூறுகின்றனர்.